எமது வடமாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் உள்ள மாணவர்களுக்கு கண் பரிசோதனை செய்து இலவசமான மூக்கு கண்ணாடி வழங்குகின்ற நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டு முடி முடித்து வைக்கப்பட்டுள்ளது. ஆகவே இது ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டமாக இருக்கிறது எமது வடமாகாணத்தை பொறுத்தவரையிலே. அதை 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 கொண்டு நடத்தியவர் வந்து எமது போதனா வைத்தியசாலையினுடைய கண் பிரிவின் க்கு தலைவராக இருக்கின்ற கண் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் மலரவன் அவர் அவர்களுடைய தலைமையின் கீழ் தான் இந்த நிகழ்வு நடைபெற்றது. அவை அவர்களுடைய தலைமையின் கீழும் மற்ற டாக்டர் சர்வேஸ்வரன் அவர்களுடைய அமைப்பினாலே செய்யப்பட்ட நிதி உதவி பங்களிப்பினாலும் இந்த திட்டம் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்பட்டுள்ளது. டாக்டர் மலரவன் அவர்கள் ஆசிரியர்களிடையே பல பேரை பயிற்சி கொடுத்து அவர்கள் மூலம் முதல் ஆரம்ப கட்ட பரிசோதனை செய்து பின்பு சத வைத்திய வைத்திய நிபுணர்களால் பரிசீலிக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த கண்ணாடி வழங்கும் திட்டம் நடைபெற்றது. இது முழுவதும் இலவசமாகத்தான் நடைபெற்றது. ஒவ்வொரு பாடசாலைகள் தோறும் தென் சென்று இது நடைபெற்று முடிந்திருக்கிறது. அவை இந்த யா வடமாகாணத்தில் உள்ள ஐந்து மாவட்டங்களிலும் இது வெற்றிகரமாக முடிவடைந்திருக்கின்றது. இதனாலே கிட்டத்தட்ட ஒன்பதினாயிரக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பலன் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய கல்வியை தொடர்வதற்கு ஒரு மிக ஒரு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதையிட்டு அவர்களுடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களுமே மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.
இன்று நாங்கள் இங்கு ஒரு முக்கியமான ஒரு நல்ல நாளில் வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தில் நாங்கள் ஆளுநர் தலைமையில் கூடியிருக்கிறோம். இன்று நாங்கள் ஒரு புத்தக வெளியீடு ஒன்று செய்திருக்கிறோம், கிளியர் விஷன் பிரைட் ஃபியூச்சர். முதன் முதலாக இலங்கையில் வடமாகாணத்தில் தான் பாடசாலை கண் சுகாதாரம் சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று விஞ்ஞான ரீதியில் மிகவும் ஒரு சிறந்த ஒரு மாடல், அந்த ஒரு அதாவது ஸ்கூல் பேஸ் கிளஸ்டர் மாடல் என்று சொல்கிறது, school base screening cluster model. பாடசாலை சார்ந்த பாடசாலை ஊடாக கண் சுதா கண் சுகாதாரத்தை பார்த்த ஒரு மாடல் ஒன்று நாங்கள் இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தஞ்சாம் ஆண்டு ரெண்டு ஆண்டுகளாக வட மாகாணத்தில் உள்ள அனைத்து மாணவர்களும் ஆசிரியர் ஊ பயிற்றுவிக்கப்பட்ட ஆசிரியர்கள் ஊடாக மாணவர்களுடைய கண் சம்பந்தமான பிரச்சனை முதலாவதாக கண்டுபிடிக்கப்பட்டது.